ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளி 34 ஆண்டுகள் ஆயிரக்கணக்கான வாழ்க்கைகளை அவர்களின் கனவுகளுக்கு இட்டுச் சென்ற ஒரு சிறந்த பயணத்தை கொண்டாட ஜனவரி 26 நாம் ஒன்று கூடுகிறோம். அறிவின் ஒளியை பகிர்ந்து கொள்வதன் மூலம் ஆயிரக்கணக்கான உயிர்களை அவர்களின் கனவுகளுக்கு இட்டுச் சென்ற ஒரு சிறந்த பயணத்தை கொண்டாடுகிறோம். ஆம் அன்பிற்கினியவர்களே, செலுக்காடி ஊராட்சி ஒன்றிய பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் மற்றும் ஊர் இளைஞர்கள் ஒன்றிணைந்து நடத்தவிருக்கும் 34வது பள்ளி ஆண்டு விழா மற்றும் குடியரசு தின விழா கொண்டாட்டங்கள் 2026 ஜனவரி 26 திங்கட்கிழமை காலை 9 மணி முதல் இரவு 10 மணி வரை பல்சுவை நிகழ்ச்சிகளுடன் நடைபெறவுள்ளதால் இப்பகுதி வாழ் மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு முன்னாள் மாணவர்கள், விழா குழுவினர், ஊர் பொதுமக்கள், பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்களின் சார்பாக அன்புடன் வருக வருக என அழைக்கிறோம்.
செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே.
ஒரு சிறிய தொடக்கத்தில் இருந்து ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பு, மாணவர்களின் முயற்சிகள் மற்றும் பெற்றோரின் நம்பிக்கை ஆகியவற்றால் இந்த பள்ளி மதிப்புகள் மற்றும் அறிவை இணைக்கும் ஒரு கல்வி மையமாக வளர்ந்துள்ளது. இந்த பள்ளியின் சுவர்கள் கற்றலின் சத்தத்தை மட்டுமல்ல, கனவுகளின் படபடப்பையும் வெற்றிகளின் ஆரவாரத்தையும் பழக்க வழக்கங்கள் மற்றும் மதிப்புகளின் பாடங்களையும் கேட்டுள்ளன. 36 ஆண்டுகள் இது ஒரு எண் மட்டுமல்ல, ஆனால் எண்ணற்ற வெற்றி கதைகளின் தொகுப்பு. மருத்துவர்கள், பொறியாளர்கள், ஆசிரியர்கள், கலைஞர்கள் மற்றும் சமூக பணியாளர்கள் சமூகத்திற்கு வழிகாட்டிகளாக மாறிய எண்ணற்ற முன்னாள் மாணவர்களின் பெருமை மிக்க வரலாறு. இன்றைய இந்த ஆண்டு விழா நடைபெறும் இடம் கலை, திறமை மற்றும் நம்பிக்கையின் வண்ணமயமான அதிசயமாக மாறி வருகிறது. ஆம் அன்பிற்கினியவர்களே, செலுக்காடி ஊராட்சி ஒன்றிய பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் மற்றும் ஊர் இளைஞர்கள் ஒன்றிணைந்து நடத்தவிருக்கும் 34வது பள்ளி ஆண்டு விழா மற்றும் குடியரசு தின விழா கொண்டாட்டங்கள் 2026 ஜனவரி 26 திங்கட்கிழமை காலை 9 மணி முதல் இரவு 10 மணி வரை பல்சுவை நிகழ்ச்சிகளுடன் நடைபெறவுள்ளதால் இப்பகுதி வாழ் மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு முன்னாள் மாணவர்கள், விழா குழுவினர், ஊர் பொதுமக்கள், பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்களின் சார்பாக அன்புடன் வருக வருக என அழைக்கிறோம்.
வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு, நல்ல காதல் புரியும் அறம்பயர் போலிளம் கன்னியர் சூழ்ந்த தமிழ்நாடு.
செலுக்காடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. ஒவ்வொரு விளக்க காட்சியும் இந்த பள்ளியால் புகுத்தப்பட்ட மதிப்புகளின் பிரதிபலிப்பாகும். கடந்த காலத்தை மரியாதையுடன் நினைவு கூர்ந்து, நிகழ்காலத்தை நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொண்டு, எதிர்காலத்தை நம்பிக்கையுடன் காக்கும் இந்த தருணத்தில் நமது பள்ளி வரலாற்றில் ஒரு புதிய பொன் அத்தியாயத்தை சேர்ப்போம். நிகழ்காலத்தை நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொண்டு எதிர்காலத்தை நம்பிக்கையுடன் காக்கும் இந்த தருணத்தில் நமது பள்ளி வரலாற்றில் ஒரு புதிய பொன் அத்தியாயத்தை சேர்க்கும் வகையில் பாடந்தரை செலுக்காடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியின் 34-ஆம் ஆண்டு விழா மற்றும் இந்திய நாட்டின் குடியரசு தின விழா கொண்டாட்டமும் இணைந்து 2026 ஜனவரி 26ஆம் தேதி காலை 9 மணி முதல் இரவு 10 மணி வரை வண்ணமயமான நிகழ்ச்சிகளுடன் கொண்டாடப்பட உள்ளன.
கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை, ஏழைகள் யாரும் இல்லை, செல்வம் ஏறியோர் என்றும் இல்லை, வாழ்வுகள் தாழ்வும் இல்லை, என்றும் மாண்புடன் வாழ்வோமடா.
செலுக்காடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியின் 34-ஆம் ஆண்டு விழா மற்றும் இந்திய திருநாட்டின் குடியரசு தின விழா கொண்டாட்டம் ஜனவரி 26ஆம் தேதி காலை 9 மணி முதல் இரவு 10 மணி வரை நடன நாட்டியங்கள், விளையாட்டுப் போட்டிகள், இன்னிசை கச்சேரி என குதூகலமாக கொண்டாடப்பட உள்ளது. ஜனவரி 26 இந்திய குடியரசு தினம். ஒரு நாடு தனது சொந்த விதியை எழுதத் தொடங்கிய ஒரு சிறந்த நாள். ஜனவரி 26 1950 அன்று குடியரசு தினம் என்பது இந்தியா தனது சொந்த அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்டு உலகின் ஒரு முன் ஜனநாயக குடியரசாக உயர்ந்து நின்ற நாள். சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகங்களாலும் டாக்டர் BR Ambedkar உள்ளிட்ட அரசியலமைப்பு சட்ட கட்டமைப்பாளர்களின் அறிவு மற்றும் தொலைநோக்கு பார்வையாலும் உருவாக்கப்பட்ட அரசியல் அமைப்பு ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் சமத்துவம், சுதந்திரம், நீதி மற்றும் சகோதரத்துவத்தின் மதிப்புகளை வழங்கிய நாள். குடியரசு தினம் என்பது வெறும் ஒரு விடுமுறை நாள் அல்ல, நமது கடமைகள் மற்றும் பொறுப்புகளை நினைவில் கொள்ளும் நாளாகும். அந்த நாளின் சிறப்பை போற்றும் வகையில் பாடந்தரை செலுக்காடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியின் 34வது ஆண்டு விழா மற்றும் இந்திய திருநாட்டின் குடியரசு தின கொண்டாட்டமும் பாடந்தரை செலுக்காடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மைதானத்தில் 2026 ஜனவரி 26ஆம் தேதி காலை 9 மணி முதல் இரவு 10 மணி வரை பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டுப் போட்டிகள், இன்னிசை கச்சேரி, கலாச்சார நிகழ்வுகள் என வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது.
இப்பகுதி வாழ் மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு முன்னாள் மாணவர்கள், விழா குழுவினர், ஊர் பொதுமக்கள், பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்களின் சார்பாக அன்புடன் வருக வருக என அழைக்கிறோம்.
நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீங்கள் எல்லாம் சொற்பனந்தானோ, பல தோற்ற மயக்கங்களோ. சொற்பனந்தானோ, பல தோற்ற மயக்கங்களோ.
ஜனவரி 26ஆம் தேதி நடைபெறவுள்ள செலுக்காடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியின் 34ஆம் ஆண்டு விழா மற்றும் குடியரசு தின விழா கொண்டாட்டத்தின் நிகழ்ச்சி நிரல்கள். 2026 ஜனவரி 26 திங்கட்கிழமை காலை 9 மணி முதல் 10 மணி வரை மாணவ செல்வங்கள், ஆசிரிய பெருமக்கள், பெற்றோர்கள், முன்னாள் மாணவர்கள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொள்ளும் கொடியேற்றம் மற்றும் குடியரசு தின மரியாதை. காலை 10 மணி முதல் மதியம் 12 மணி வரை குழந்தைகளுக்கான சிறப்பு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறும். மதியம் 12 மணி முதல் 2 மணி வரை பெரியவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறும். மதியம் 2 மணி முதல் மாலை 4 மணி வரை குழந்தைகளுக்கான நடன நாட்டிய நிகழ்ச்சி மற்றும் பரிசளிப்பு விழா நடைபெறும். மாலை 4:30 மணி முதல் மாலை 6:30 மணி வரை சிறப்பு விருந்தினர் வரவேற்பு, கௌரவித்தல் மற்றும் முன்னாள் மாணவர்கள் பள்ளிக்கு நினைவு பரிசு வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெறும். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக gudalur சட்டமன்ற உறுப்பினர் திரு பொன் ஜெயசீலன் அவர்கள், gudalur முன்னாள் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு திராவிடமணி அவர்கள் மற்றும் பல்வேறு துறைகளை சார்ந்த ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். இரவு 7 மணி முதல் இரவு 10 மணி வரை இசையின் இனிமையை விருந்தளிக்க வயநாடு MTB entertainment வழங்கும் மாபெரும் இன்னிசை கச்சேரி நடைபெறும். ஜனவரி 26ஆம் தேதி காலை 9 மணி முதல் இரவு 10 மணி வரை நடைபெறவுள்ள செலுக்காடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியின் 34ஆம் ஆண்டு விழா மற்றும் குடியரசு தின விழா கொண்டாட்டத்தின் அனைத்து நிகழ்வுகளிலும் பொதுமக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு முன்னாள் மாணவர்கள், விழா குழுவினர், ஊர் பொதுமக்கள், ஆசிரிய பெருமக்கள் மற்றும் பெற்றோர்களின் சார்பாக வருக வருக என அன்புடன் அழைக்கிறோம்.
கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே நீங்கள் எல்லாம் அற்ப மாயைகளோ, உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ. அற்ப மாயைகளோ, உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ.
2026 ஜனவரி 26ஆம் தேதி நடைபெறவுள்ள செலுக்காடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியின் 34ஆம் ஆண்டு விழா மற்றும் குடியரசு தின விழா கொண்டாட்டத்தில் கலந்து கொள்பவர்களுக்காக மாபெரும் குலுக்கல் போட்டி நடத்தப்படுகிறது. வெறும் 100 ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்குங்கள், அதிரடியான பரிசுகளை வெல்லுங்கள். முதல் பரிசாக 43 இன்ச்சு கலர் டிவி, இதை உபயம் செய்திருப்போர் Mister Shakeer, VKK Furniture and Timbers, Chelukadi First Mile, Gudalur. இரண்டாம் பரிசு ஒரு பீரோ, பீரோ உபயதாரர் திரு விமல்நாதன், விநாயகா ஃபேன்சி, gudalur. மூன்றாம் பரிசு ஒரு மிக்சி, உபயம் செய்திருப்போர் திரு ஃபிரோஸ், KMS Tours and Travels, Gudalur. நான்காம் பரிசு அயன் பாக்ஸ், உபயம் செய்திருப்போர் திரு ராஜன், கார்பெண்டர், மச்சிக்கரா. ஐந்தாம் பரிசு ஒரு குக்கர், உபயம் செய்திருப்போர் திரு ராஜன், கார்பெண்டர், மச்சிக்கரா. ஆறாம் பரிசு ஒரு டீபாய், உபயம் செய்திருப்போர் திரு நௌஷிக், பர்ஃபெக்ட் பர்னிச்சர், கல்லிங்கரா, gudalur.